வணக்கம், Subamasthu. Idhuvum kadandhu pogum. நம்மோட இது நாள் வர வாழ்க்கையையும் திரும்பி பார்த்தோம்னா இந்த வாக்கியத்தோட மகத்தான உண்மையை உணர முடியும். எத்தனை வெற்றிகள், எத்தனை தோல்விகள், எத்தனை மகிழ்ச்சிகள், எத்தனை துக்கங்கள் எல்லாம் வந்து சிறிது காலம் தங்கிட்டு கடந்து போயிருக்கு. வந்ததெல்லாம் நம்மளை விட்டு போனதுனால அதெல்லாம் நம்மளோடது கிடையாது அப்படிங்கிறது உறுதியாகுது. வந்து போறதெல்லாம் நம்மளோடது இல்லைங்கிறதுனால நாம வெறும் பார்வையாளர்கள் தான். எத்தனை நண்பர்கள், எத்தனை பகைவர்கள், எத்தனை உறவுகள் நம் வாழ்வுல முக்கிய அங்கம் வகிச்சு வெறும் நினைவுகளை மட்டும் நம்ம கிட்ட விட்டுட்டு போயிடுறாங்க. வாழ்க்கையில வந்ததெல்லாம் நம்மளை கடந்து போய்கிட்டே தான் இருக்கு. ஒரு விதத்துல என்னைக்கும் நாம தனியர்கள் தான் இல்லையா? இயற்கையின் விதியே இது அப்படின்னு உளமாற உணர்ந்து தெளியும் போது கிடைக்கக்கூடிய அமைதி சாதாரணமானது கிடையாது. அந்த அமைதியை மனதுல நிரந்தரமாக்கிக்கிடணும். வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கிடணும். அப்பதான் கர்வம் தலை தூக்காது. தோல்விகள் தழுவும் போது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கிடணும். அப்பதான் சோர்ந்து விட மாட்டீங்க. நல்ல மனிதர்களும் நண்பர்களும் உங்க வாழ்க்கையில வரும்போது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கௌரவிப்பீங்க. அவங்க விலகும் போது பெரிதா பாதிக்கப்படாம இருப்பீங்க. தீய மனிதர்களும் பகைவர்களும் உங்க வாழ்க்கையில வரும்போது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. தானாவே பொறுமை வர காண்பீங்க. பெருசா மன அமைதியை இழக்க மாட்டீங்க. நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. சுருக்கம் போய் முகத்துல புன்னகை தவள காண்பீங்க. நினைவுல கொள்ளும் அவசியமே இல்லாம வாழ்க்கையின் ஜீவநாதமா அந்த உண்மை உங்க இதய ஆழத்துல பதிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த புன்னகை நிரந்தரமா உங்க முகத்துல தங்கி விடுறத மத்தவங்க காண்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்பதான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், Subamasthu.